ஒருத்தன் மலை விருத்தனென துளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. சலத்துவரும் அரக்கர் உடல் கொழுத்தவளர் பெருத்தகுடல் சிவந்த தொடை இணைச் சிகையில் விருப்பமொடு சுடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. சுரக்கும் முனிவர்க்கும் அகபதிக்கும் விதி தனக்கும் அரி தனக்கும் நரர் தமக்கும் வரும் இடுக்கண் வினை சாடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. சலத்துவரும் அரக்கர் உடல் கொழுத்தவளர் பெருத்தகுடல் சிவந்த தொடை இணைச் சிகையில் விருப்பமொடு சுடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. பசித்தலகை முசித்தெழுது முறைப்படுதல் ஒழித்தவுணர் உரத்து உதிர நினைதிசைகள் புசிக்க அருள் நேரும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. திரைக்கடலை உடைத்து நிரை புனற்கடிது குடித்துடையும் துடையும் உடைப்படைய அடைத்துதிரம் நிறைத்துவிளை யாடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. சுடர்ப்பரிதி ஒளிப்பு நிலை ஒழுகுமதி ஒளிப்பு அலை அலைக்குதலன் ஒளிப்ப ஒளிர் ஒளிபிறப்பை வீசும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. தனித்துவழி நடக்கும் எனது இடத்தும் ஒரு வலத்தும் இரு புறத்தும் அருகு அடுத்து இரவு பகற்றென தாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. பழுத்தமுது தமிழ்ப் பலகை இருக்குமொரு கவிப்புலவன் இசைக்குறுகி இசைக்குறுகி அரைக்குகையை இடித்துவழி காணும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. திசைக்கிரிய முதற்குலிசன் அறுத்தசிறை முளைத்ததென முகட்டின் இடை பரக்க அரை விசைத்ததிர ஓடும். துதிக்கும் அடியவர்க்கு ஒருவர் கெடுக்க இடா நினைக்கினவர் குலத்தை முதல் அறக்கிளையும் எனக்கோர் துணை ஆகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. தலத்தில் உள்ள கணத்தொகுதி கலப்பின் உண வளைப்பதென மலக்கமலக் கரத்தின் முனை விதிக்களைவு ஆகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. பணக்கை முகப் படகரட மதத்தவள கஜக்கடவுள் பதத்து இடுமி களத்துமுலை தெரிக்கவரம் ஆகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. சினத்தவுணர் எதித்தரென களத்தில் வெகு குரைத்தலைகள் சிரித்தேறு கடித்தவிழி விழித்தலற மோதும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே.
சொலற்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த பகை அறுத்தறிய உருக்கேலும் அறந்த நிலை காணும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. தரிக்கின் அமன் முறுக்கவரின் எருக்குமதி தரித்தமுடி படைத்த விரல் படைத்த இறை கலக்குநிகர் ஆகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. பருத்த முலை சிறுத்த வெளுத்த நகை கருத்த குழல் சிவந்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகர் ஆகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. தரிக்கின் அமன் முறுக்கவரின் எருக்குமதி தரித்தமுடி படைத்த விரல் படைத்த இறை கலக்குநிகர் ஆகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. சொலற்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த பகை அறுத்தறிய உருக்கேலும் அறந்த நிலை காணும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. பருத்த முலை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவந்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகர் ஆகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. தலத்தில் உள்ள கனத்தகுதி கலப்பின் உண வளைப்பதென மலகமல கரத்தின் முனை விதிக்களைவு ஆகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. துதிக்கும் அடியவர்க்கு ஒருவர் கெடுக்க இடார் நினைக்கின் அவர் குலத்தை முதல் அறக்கிளையும் எனக்கொரு துணை ஆகும். துதிக்கும் அடியவர்க்கு ஒரு திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. துதிக்கும் அடியவர்க்கு ஒருவர் கெடுக்க இடார் நினைக்கின் அவர் குலத்தை முதல் அறக்கிளையும் எனக்கொரு துணை ஆகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. சினத்தவுணர் எதிர்த்தரென களத்தில் வெகு குரைத்தலைகள் சிரித்த இரு கடித்த விழி விழித்தலற மோதும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. பணக்கை முக படகரட மதத்தவள கஜகடவுள் பதத்த இடும்பை களத்துமுலை தரிக்கவரம் ஆகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. தனித்து வழி நடக்கும் எனது இடத்தும் ஒரு வலத்தும் இருபுறத்தும் அருக அடுத்து இரவு பகற்றெனது ஆகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. சுடர்ப்பரிதி ஒளிப்பு நிலை ஒழுகுமதி ஒளிப்பு அலை அடக்குதழல் ஒளிப்பு ஒளிர் ஒளிபிறப்பை வீசும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. திசைக்கிரிய முதற்குலிசன் அறுத்த சிறை முளைத்ததென முகட்டின் இடை பறக்க அரைவிசைத்தெதிர ஓடும்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. பழுத்தமுது தமிழ்ப் பலகை இருக்குமொரு கவிப்புலவன் இசைக்குருகி வரைக்குகையை இடித்துவழி காணும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. சலத்துவரும் அரக்கர் உடல் கொழுத்தவளர் பெருத்த குடற் சிவந்த தொடை எனைச்சிகையில் விருப்பமொடு சுடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. சுரக்கும் முனிவர்க்கும் அகப் பதிக்குமிதி தனக்கும் அரி தனக்கும் நரர் தமக்கும் உறும் இடுக்கண் வினை சாடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. திரைக்கடலை உடைத்துநிறை புனற்கடிது குடித்துடையும் உடைப்படைய அடைத்துதிரம் நிறைத்துவிளை யாடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. பசித்தலகை முசித்தெழுந்து முறைப்படுதல் ஒழித்தவுணர் உரத்துதிர நினைத்தசைகள் பொசிக்க அருள் நேரும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. திரைக்கடலை உடைத்துநிறை புனற்கடிது குடித்துடையும் உடைப்படைய அடைத்துதிரம் நிறைத்துவிளை யாடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. பசித்தலகை முசித்தெழுந்து முறைப்படுதல் ஒழித்தவுணர் உரத்துதிர நினைத்தசைகள் பொசிக்க அருள் நேரும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. சலத்துவரும் அரக்கர் உடல் கொழுத்தவளர் பெருத்தகுடற் சிவந்த தொடை எனைச்சிகையில் விருப்பமொடு சுடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. சுரக்கும் முனிவர்க்கும் அகப் பதிக்குமிதி தனக்கும் அரி தனக்கும் நரர் தமக்கும் உறும் இடுக்கண் வினை சாடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. திசைக்கெரிய முதற்குளித்தன் அறுத்தசனை முளைத்ததென முகட்டினிடை பறக்க அரை விசைத்ததிர ஓடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. பழுத்தமுது தமிழ்ப் பலகை இருக்குமொரு கவிப்புலவன் இசைக்குருகி வரைக்குகையை இடித்துவழி காணும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. ஒரு வலத்தும் இருபுறத்தும் அடுக அடுத்து இரவு பகற்றெனதாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. சுடர்ப்பரிதி ஒளிப்பு நிலை ஒழுகுமதி ஒளிப்பு அலை அடக்குதழல் ஒளிப்பு ஒளிர் ஒளிபிறப்பை வீசும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே.
சினத்தவுணர் எதிர்த்தாரெனக் களத்தில் வெஃகு குரைத்தலைகள் சிரித்த எரு கடித்துவிழி தளர மோதும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. பணக்கை முகப் படகரட மதத்தவள கஜக்கடவுள் பதத்தை டுன்னை களத்துமுலை தெரிக்கவரம் ஆகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. தலத்தில் உள்ள கனத்த புதி கலப்பின் உண்ண வளைப்பதென மலக்கமலக் கரத்தின் முனை விதிக்களவு ஆகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. துதிக்கும் அடியவர்க்கொருவர் கெடுக்க இடா நினைக்கின் அவர் குலத்தை முதல் அறக்கலையும் எனக்கொரு துணை ஆகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துளத்தில் உறை கருத்தன் நடத்துகுகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. பருத்த முலை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவந்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகர் ஆகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. தருக்கினமுன் முறுக்கவரின் எருக்குமதி தரித்தமுடி படித்த விரல் படைத்த இறை கலக்கு நிகர் ஆகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. சொலற்கரிய திருப்புகழை திருப்புகழை உரைத்தவரை அடுத்த பகை அறுத்தெறிய உருக்கியலும் மறந்த நிலை காணும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துளத்தில் உறை கருத்தன் மயில் குகன் வேலே. வேலும் மயிலும் சேவலும் துணை. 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 வேலும் மயிலும் சேவலும் துணை.